Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம ஓணம் ஸ்பெஷல் ஆகிட்டு 5 விதமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நான் 100 கிராம் பருப்பு எடுத்துருக்கேங்க, துவரம் பருப்பு. கேரளா சாம்பார் இன்றைக்கி வைக்க போகிறோம். அப்போ கழுவி நம்ம நனைய வச்சுக்கிறோங்க ஒரு 10 நிமிஷம். இப்போ நான் கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பருப்பு ஊற வச்சு நான் அந்த ஊற வச்ச தண்ணியோட நான் ஊற்றிக்கிறேன். நம்ம ஊற்ற வேண்டாம், ஏன்னா கழுவிட்டு தானே நான் ஊற வச்சது. அப்போ அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். சார் வரும், நம்ம வெயிட் போட்டுக்கிறோம். நம்ம வெயிட் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம சாம்பாருக்கு காய் வேக வச்சுக்கிறோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காயப்பொடி, கட்டி காயாக இருந்தாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். என்னட்ட இல்லை, அப்போ காயப்பொடி போட்டுக்கிறேன். உப்பு 1 டேபிள் ஸ்பூன் காய் பிடிச்சி வேகிறதுக்காக. இதை இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். வச்சுக்கிறோங்க, வேக வச்சுக்கிறோம் சாம்பாருக்கு காயெல்லாம். லைட்டாக நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். கேரளா சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா நல்லா வாசமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெயில் சாம்பார் வைங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க கிடைக்கலைன்னா. லைட்டாக உப்பு போட்டுக்கிறோங்க, வெண்டைக்காயலுக்கு மாத்திரம் உப்பு பிடிக்கிறதுக்காகத்தான். நான் வதக்கின வெண்டைக்காயும் போட்டுக்கிறோம் அதில். இப்போ பருப்பையும் ஊற்றிக்கிறோம். இப்போ பருப்பும் காயும் ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும், இறக்கலாம். ஏற்கனவே வெந்த காய் தானே, அப்போ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் காய் வேகட்டுங்க. பருப்பு ஊற்றுனதுனால உப்பு கரெக்டாக இருக்குங்க. நம்ம புளியை ஊற்றிக்கிறோங்க, கரைச்சி வச்ச புளி. இப்போ புளி ஊற்றிருக்குங்க. ஒரு கொதி வரட்டும் நமக்கு. அதுக்குள்ளே நாங்கள் இங்கிட்டு பொடியை முறித்து எண்ணெயில் முறித்து நான் இங்கே போட்டுக்கிறோம் சாம்பார். நான் இப்போ எண்ணெய் ஊற்றுறேங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன்.
இப்போ எண்ணெய் ரொம்ப யூஸ் பண்ண வேணாம்னா இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் எல்லா பொடியும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதில் போட்டுக்கிறலாம். ஒரு வாசம் வரும், அந்நேரம் நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். பொடியை கருகிராமல் வறுக்கணும். சிம்மில் போட்டே நம்ம வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மல்லிப்பொடி போடுறேங்க. மல்லிப்பொடி 3 டேபிள் ஸ்பூன். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பு, தீயை குறைச்சி தான் வச்சுருக்கேன். சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூனுங்க. ஏற்கனவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்போ 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. மிளகா பொடி 2 டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்துருக்கேங்க. உரப்பு இப்போ காயப்பொடி போட்டுக்கோங்க. ஏற்கனவே போட்டிருக்கேன், அதனால் பார்த்து போட்டுக்குறோம். ஃப்ளேவருக்காகத்தான். இப்போ பொடியெல்லாம் வதக்கிட்டாச்சுங்க. வதக்கும் போது நமக்கு அந்த பொடியிட மணம் வரும். இந்த நல்ல வாசமாக இருக்குங்க. இந்த டயத்தில் நம்ம எடுத்துக்கிறணுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிடுவோம், இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சு போயிடும். இப்போ சாம்பாரில் நம்ம போட்டுக்கிறோங்க. நல்லா வாசமாக இருக்கும் பார்த்தீங்களா? நம்மளே இந்த மாதிரி கேரளா சாம்பார் வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இங்கே இந்த ஓணம் ஸ்பெஷலு, விசு இந்த மாதிரிலாம் சாம்பார் வைப்பாங்க. சூப்பராக இருக்குது கேரளா சாம்பார். இப்போ இறக்கிட்டு தாளித்து விட்டுக்கிறோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு இப்போ இறக்கிறோங்க. இப்போ கேரளா சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வாசமாக இருக்குது தேங்காய் எண்ணெய் தாளிக்கவும்.
இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம அவியல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் எல்லா காயும் எடுத்திருக்கேன். கேரட்டு, வெள்ளை பூசணி, சீனி அவரைக்காய், முருங்கைக்காய், சேனக்கிழங்கு, கேரட்டு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு. இது இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அவியலை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. காய் எல்லா காயும் வெட்டிட்டு நீங்கள் கடைசியில் மட்டும் வாழைக்காயை இதை நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ண போகும்போது காய் நம்ம அடுப்பத்து வைக்கும்போது நீங்கள் வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் கூட நீங்கள் லாஸ்ட்டில் வெட்டி சேர்த்துங்க. ஏன்னா முதல்ல நீங்கள் வெட்டி போட்டிங்களாக்கு தண்ணியில் கருத்து போயிடும். அதனால் நீங்கள் எல்லா காயும் வெட்டிட்டு நீங்கள் கடைசியில் அடுப்பத்தை நம்ம ரெடி பண்ணும்போது நீங்கள் வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் வெட்டி போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றணுங்க. இதுக்கு நம்ம வந்து காய் எப்பயும் நம்ம வேகிற அளவுக்கு காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். இதுக்கு காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்தால் போதும். ஏன்னா காய் நம்ம குழையவும் கூடாது அவியலுங்கும் போது. அப்போ மூடி வச்சு வேகும்போது 1/4 கிளாஸ் தண்ணி நமக்கு போதும். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
கேரளா ஸ்டைலில் நம்ம வைக்கிறதுனால கேரளா பக்கம் இருக்கிற மாதிரி அவியல் வைக்கிறனால நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வேக வைக்கும்போதே எண்ணெய் ஊற்றி வேக வைங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அவியல் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக நம்ம கலந்து கொடுத்துட்டு நான் சொன்ன அளவு மட்டும் தண்ணி எடுத்துக்கோங்க. 1/4 கிளாஸ் போதுங்க. இல்லைன்னா நம்ம இப்போ ஏன்னா குழையக்கூடாது அவியல். இப்போ இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இங்கிட்ட ஒரு தேங்காய் அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் எடுத்திருக்கேன், துருவுனது எடுத்துக்கலாம். அது கூட தேங்காய் கூட ஒரு 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா நம்ம கீரியும் போட்டுக்கலாம், அரைச்சும் போட்டுக்கலாம். இப்போ அதில் அரைச்சிக்கலாம். இஞ்சி எடுத்துருக்குங்க. இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இஞ்சி நம்ம கை இந்த அளவுக்கு நான் எடுத்தால் போதும், அதையும் போட்டுக்கிறேன். பூண்டு 3 பல்லு பூண்டு. பூண்டு ரொம்ப சேர்க்காதீங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம். கடுகு ஒரு 10 போல் கடுகு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கடுகு சேர்க்க வேண்டாம், ஒரு 10 போல் கடுகு சேர்த்தா போதும். இதை இப்போ நம்ம நைஸாக அரைக்க போகிறது கிடையாதுங்க. நம்ம அம்மியில் ஒன்றும் பாதியமாக அரைச்செடுப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம எடுத்தால் போதுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. அதையும் நைஸாக அரைக்க வேண்டாம். பார்த்தீங்களா, தரித்தரியாக இருக்கணும் நமக்கு கையில் எடுத்தால் இந்த மாதிரி இருக்கணும் அவியலுக்கு. நம்ம இடையிலே கலந்து கொடுத்துக்கோங்க, ஏன்னா அடியில் இருக்கிற காய் வேகணும் இல்லையா. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ திறந்து பார்த்துக்கலாம். ஓரளவுக்கு நான் தண்ணி ஊற்றுனதெல்லாம் வத்திருச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம தேங்காய் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து கொடுத்துக்கலாங்க. சூப்பராக ஒரு அருமையான அவியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பீட்ரூட் பச்சடிக்கு பீட்ரூட்டை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதை இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம் நல்லா. இப்போ நம்ம நல்லா பீட்ரூட்டை வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இதில் நம்ம நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஒரு தரித்தரியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். நான் உங்களுக்கு அரைச்சிட்டு நான் காட்டுறேன்.
அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். நமக்கு பச்சடிக்கு தேங்காய் ரொம்ப வேண்டாம், அதனால் நான் அரை கப்பு எடுத்திருக்கேன். அது கூட நமக்கு ஒரு துண்டு இஞ்சி. இப்போ நான் குண்டு மிளகான்றனால நான் ஒன்று எடுத்திருக்கேங்க. உரப்பு நமக்கு கூடுதல் இருக்கும், அதனால் நான் ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன். அது கூட நமக்கு 2 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம். இதை இப்போ நம்ம முதல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பீட்ரூட்டு நல்லா தரித்தரியாக நல்லா அரைச்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இதில் நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. பச்சடிக்கு தண்ணி சேர்த்தா மோர் குழம்பு மாதிரி ஆயிருங்க. அதனால் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். இது கூட நம்ம இப்போ உப்பு போட்டுக்கலாம் தேவைக்கு. உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க பச்சடிக்கு, பீட்ரூட்டு பச்சடிக்கு. நம்ம முதைய தயிர் போட்டால் பிரிஞ்சிருங்க, அதனால் நம்ம லாஸ்ட்டில் தயிர் சேர்த்துக்கலாம் நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி. இப்போ தேங்காயில் பச்சை வாசனை போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. நம்ம அந்த பீட்ரூட் அரைச்சது தேங்காய் பேஸ்ட்டு அதுவே நமக்கு போதும். பின்ன கட்டி தயிராக எடுத்துக்கோங்க, மோர் எடுக்காதீங்க. பச்சடிக்கு வந்துட்டு தயிர் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த பார்த்திங்கன்னா நான் கட்டி தயிர் எடுத்துருவேங்க. இந்த மாதிரி கட்டி தயிர் எடுத்துக்கோங்க பச்சடிக்கு. இப்போ அதை சேர்த்துக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிடுவோம். நம்ம இப்போ அதை தாளிச்சுக்கிறலாம் பச்சடிக்கு. இப்போ பாத்திரம் சூடாயிடுச்சுங்க. நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இது கூட நமக்கு 2-3 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பார்த்திங்களா, ஒரு கலராக நல்லா மெரூன் கலராக இருக்குது பார்த்திங்களாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியை சேர்த்துக்கலாங்க. நம்ம பொடி முதைய போட்டால் கருகி போயிருங்க. அதனால் 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி எடுத்துருக்குங்க. அதையும் போட்டு நம்ம இறக்க போகும்போது போட்டு கிண்டி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு அந்த சட்டி சூடுலே போதுங்க. பொடி வறுத்தா நமக்கு அதிலே பொடி வறுத்து எடுத்தால் போதுங்க. சட்டி ஹீட்லேயும் ரொம்ப இல்லைன்னா பொடி கருகி போயிடும், குழம்புடைய டேஸ்ட்டு மாறிடுங்க. அதுக்காகத்தான் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். அந்த சூட்லேயே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொடியை நம்ம மாற்றி வச்சுருக்கோங்க. ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் பொடி போட்டு வறுத்து எடுத்துருக்கேங்க. நீங்கள் பொடி போடலைங்க வத்தல் கூட நம்ம அது கூட போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஆறட்டும், நம்ம இங்கிட்டு குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க.
இப்போ பாத்திரம் சூடாயிடுச்சுங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க. அங்கே கடுகு போட்டுக்கலாங்க கொஞ்சமாக. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் நமக்கு 2 பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 100லேருந்து 150 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நான் 150 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்படியே நமக்கு 2 வத்தல் போட்டுக்கலாங்க. ஸ்டேஜில் வெங்காயம் வதங்கணும் போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. நம்ம இந்த ஸ்டேஜில் புளி கரைச்சதை ஊற்றிக்கலாம். இதை இப்போ நம்ம கொதிக்கட்டுங்க. நம்ம இங்கிட்டு தேங்காய் வறுத்து வச்சதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம் உள்ளிக்கறியில். இப்போ நமக்கு வெங்காயம் எல்லாம் அந்த புளி தண்ணியெல்லாம் கொதித்து நல்லா பாகத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ இதில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோங்க குழம்புக்கு. ஏற்கனவே 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேங்க. உப்பு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. உப்பு கூடி போயால் தான் பிரச்சனை. உப்பு நம்ம பார்த்து போட்டுக்கிட்டோமாக்கு கரெக்டாக வந்துடுங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இந்த எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குங்க. எண்ணெயெல்லாம் நமக்கு பார்த்தீங்களா அருமையான உள்ளி தீயல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம நேந்திரங்காய் சிப்ஸு தாங்க நம்ம போட போகிறோம். இது கேரளா பக்கம்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. இப்போ ஓண டயத்துலலாம் ரொம்ப எல்லாருமே விரும்பி போடுவாங்க. எல்லாருமே நம்மளே நம்ம கேரளா சைடு போனால் விரும்பி நம்ம வாங்குவோங்க. சிப்ஸு வாங்காமல் வரமாட்டோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அதுதான் போட போகிறோம். அதுக்கு நான் ஒரு 4 வாழைக்காய் எடுத்துருக்கேன். நம்ம இதை நான் 4 காய் எடுத்திருக்கேங்க. இதை இப்போ நம்ம தொலி எடுத்துக்கிறோன்னா நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். இந்த பக்கம் எடுத்துக்கலாங்க. இதை எடுத்துட்டு இந்த சைடு எடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம லைட்டாக இப்படி கோடு போட்டுக்கிறணுங்க. அப்புறம் நமக்கு தொலி எடுக்கிறதுக்கு அழகாக வந்துடும். பார்த்திங்களா, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி எடுத்துக்கிறோம் நாங்கள். நான் உங்களுக்கு ஒன்று நான் காட்டுறேன். பாக்கி உள்ளதை இதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது நம்ம அப்படியே வச்சுட்டா கருப்பாயிரும். அதுக்காக நான் இப்போ நம்ம ஒரு தண்ணி ரெடி பண்ணிக்கலாம்.
இதில் பாத்திரத்தில் இப்போ நான் கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ வாழைக்காய் கருப்பாகாமல் இருக்கும், அதுக்காக தான் இப்போ அதில் நம்ம போட்டுடலாங்க. இந்த போல் நம்ம தொலி உரித்து வாழைக்காய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது மாதிரி பாக்கி உள்ளதையும் நம்ம எடுத்துக்கலாங்க. காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சுங்க. இதை இப்போ நம்ம இப்போ பழம் எல்லாம் நான் தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம கொஞ்சமாக நம்ம தண்ணி ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு, இது கூட கொஞ்சமாக நம்ம தண்ணி கலந்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டுங்க. இப்போ நான் எல்லா வாழைக்காயும் 4 வாழைக்காயுமே நம்ம சீச்சி எடுத்தாச்சுங்க ஒரே மாதிரி. இதை இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த பக்கம் நான் எண்ணெய் சூடாக்க வச்சுருந்தேங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம சிப்ஸ் போட்டு எடுத்துக்கிறலாம். தீ ரொம்ப கூட்டி வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு சிப்ஸு ரொம்ப டக்குன்னு கறிடுச்சுனாக்க நமக்கு அந்த சிப்ஸோட டேஸ்ட்டு மாறிடும். லைட்டாக திருப்பி கொடுத்துக்கோங்க மெதுவாக. இப்போ பபுள்ஸ் எல்லாம் நமக்கு ஓரளவுக்கு இதாயிருச்சுங்க. இப்போ இந்த டயத்தில் நம்ம மஞ்சள் தூளும் உப்பும் கலந்து வச்சோம் பார்த்தீங்களா, சும்மா ஒரு ட்ராப் ஊற்றிக்கலாங்க. அந்த உப்பு நமக்கு அந்த சிப்ஸில் பிடிக்கிறதுக்காக தாங்க. அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஓரளவுக்கு நம்ம நல்லா சிப்ஸு வறுத்துருச்சுங்க. வறுத்தாச்சு. உங்களுக்கு நான் இந்த மாதிரி பார்த்தீங்களா, நல்லா சவுண்டு இருக்குதா? இந்த மாதிரி தாங்க நம்ம சிப்ஸு வறுத்து எடுக்கணும். போட்டுக்கலாம்.